எதிர்மறையான ஒரு மனிதரை சந்திக்கும் போதோ, இப்ப நாம ஒரு கதை எழுதுறோம். கதை எழுதினோடனே நம்ம என்ன நினைக்கிறோம், இதுக்கு நிறைய பாராட்டு கிடைக்கும். அப்ப யாராவது ஒருத்தர் இதெல்லாம் ஒரு குப்பை அப்படின்னு நம்ம முன்னாடி சொன்னா உடனே நம்ம சுருங்கிடுறோம். பாராட்டு கிடைத்தால் மகிழ்ச்சி அடைகிற நாம் யாராவது ஒருவர் அதை குறை சொன்னால் கூட சுருங்கி போய்விடுவோம். 100 பேர் பாராட்டியிருப்பாங்க. ஆக நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், குறை சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. யாராவது ஒருத்தர் வந்து இது மட்டமான கதை அப்படின்னா அது உங்கள் கருத்து, இந்த காலம் தானே முடிவு செய்யணும். சில கவிதைகள் எழுதப்பட்ட போது தொடக்க காலத்தில் யாரும் அதை அங்கீகரிக்கவில்லை, ஆனால் காலம் அங்கீகரித்தது. ஆக ஏமாற்றங்கள், குறை சொல்பவர்கள், இவங்கெல்லாம் நம்ம சந்திக்க தான் வேணும். ஏன்னா இந்த உலகத்துல வந்து கரடு முரடான பாதைகள் தான் இருக்கின்றன. அதுல பயணம் போறதுக்கு நம்ம கதை எழுதும் போதே கிரிட்டிசிசம் வரும். நாம கவிதை எழுதும் போதே யாராவது குறை சொல்லுவாங்க. நாம ஒரு நல்ல செயலை செஞ்சாலே யாராவது ஒருத்தர் இதை வந்து ஒரு அல்டீரியர் மோட்டிவோட தான் இவர் செய்யறாரு, உள்நோக்கத்தின் காரணமாக இது செய்யப்பட்டது அப்படின்னு சொல்லலாம். அதுல இருக்கக்கூடிய நெகட்டிவ் ஆஸ்பெக்ட்ஸை மட்டும் ஹைலைட் பண்ணி சொல்லலாம். சில பேர் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நெகட்டிவ் மட்டும்தான் தெரியும். அவங்க கண்களுக்கு எதையுமே பார்த்தீங்கன்னா அவங்க அப்படி வளர்க்கப்படுகிறார்கள், அவர்கள் அப்படி வாழ்கிறார்கள். அதை பத்தி அதனாலதான் ஒருத்தர் சொன்னாரு, எங்கேயும் படைப்பாளிக்குத்தான் சிலை வைக்கப்பட்டிருக்கிறதை உடைய விமர்சகர்களுக்கு எந்த நாட்டிலும் சிலை வைக்கப்படவில்லை அப்படின்னு. ஆக மார்க்கஸ் அரேலியஸ் சொன்ன மாதிரி நாம வந்து எதிர்மறையானவர்களை சந்திப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றன. அது பணியிடத்தில், படிக்கிற இடத்தில், எல்லா இடங்களிலும் சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன அப்படின்னு நினைச்சிட்டா என்ன ஆகும்னா அது நம்முடைய உற்சாகத்தை குறைக்காது. ரெண்டாவது வந்து அது மாதிரி சூழல்கள் ஏற்படும் போது நாம வந்து நம்ம கோபத்தை காமிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க. நாம் ஒவ்வொரு முறை கோபத்தை செலவு செய்கிற போதும் பலவீனமானவர்களாக ஆகிறோம். ரொம்ப கோபப்பட்டோம்னா நம்ம என்ன ஆயிடுறோம்னா வீக்கர் சைட்ல இருக்கிறோம்னு அர்த்தம். நாம் தோற்று கொண்டிருக்கிறோம். கோபப்படுகிற மனிதன் தோற்றுக் கொண்டிருக்கிறான். ஆக கோபப்படாமல் இருப்பதற்கு கற்றுக்கொள்வோம். கோபப்பட்டோம்னா ஹெல்த் போயிடும். கோபப்படாமல் இருந்தால் என்ன ஆகும்? அப்படிங்களா, சரிங்க பரவாயில்ல, அதனால என்ன உங்க கருத்து மாத்திக்கலாம், அடுத்த முறை சுவாரஸ்யம் ஒன்னும் அவனுக்கே இல்ல அவ்வளவு மோசம்னு சொல்ல முடியாது, நல்லா தான் இருக்கு, முடிவு மட்டும் கொஞ்சம் மாத்திருக்கலாம். இல்ல இல்ல கரெக்ட் தான், நீங்க 4-5 பேர் இதே மாதிரிதான் சொன்னாங்க, ஏதோ நல்லா இருக்குன்னு எழுதிட்டேன் நான் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கப்புறம் அவனே வைக்கப்பட்டு அடுத்த கதைக்கு அவனே உங்களுக்கு மெசேஜ் அனுப்புவான், it's a good story அப்படின்னு. ஏன்னு கேட்டீங்கன்னா ஒவ்வொரு மனிதனுமே அவனே வந்து சில நேரங்கள்ல வந்து வருத்தப்படுகிற நிகழ்வுகள் உண்டு. இவரை போய் காயப்படுத்திட்டோமே, நீங்க எதிர்த்து பேசுறீங்கன்னா அவன் 100 விஷயங்களை சொல்லுவான். அதனால எப்போதுமே நாம் எதிர்மறை சிந்தனைகளையும் மனத்தில் வைத்துக் கொண்டு அவற்றையும் தாண்டுவதற்கு கற்றுக்கொண்டால்தான் உற்சாகம் நம்முடைய இதயத்தில் எப்போதும் பதியம் போடுவதாக இருக்கும், பசுமை தழைப்பதாக.